வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடி தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எங்கள் காலேஜில் reunion ஃபங்க்ஷனுங்க. எந்த வருஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பிகாம் எட்டு, ரெண்டாயிரத்தி எட்டு டு பதினொன்று பிகாம் எட்டு, சரிங்களா? இந்த வருஷத்தில் படித்த எல்லோரும் வந்து எல்லோரும் கலந்துக்கல. கூடுமான வரைக்கும் வந்து ஒரு எழுபத்தி ஆறு பேர்னா எழுபத்தி ஆறில் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் கலந்துருந்தோம். அதாவது அவங்க ஃபேமிலியோட ஒய்ஃபு, ஹஸ்பண்டு, குழந்தைங்கன்னு எல்லோரும் கலந்துக்கிட்டு நல்லபடியாக சீரும் சிறப்புமாக நடைபெற்று முடிஞ்சிருச்சு. இந்த reunion function மூலயமா ஒரு சின்ன விஷயம் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்களும் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் உங்களோட பழைய நினைவுகளை வந்து நல்லபடியாக ஷேர் பண்ணுங்கள். எந்த ஒரு மனஸ்தாபம் இருந்தாலும் அந்த மனஸ்தாபத்தை தயவு செஞ்சு குழி தோண்டி புதைச்சிட்டு நீங்களும் இந்த மாதிரி ஃபங்க்ஷனை கண்டக்ட் பண்ணி நீங்களும் உங்களோட பழைய நண்பர்களோட பழைய மெமரிஸோட அந்த இடத்துக்கு போய் பாருங்கன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.